வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான சிந்தனைக்குள்ள பயணிக்க போறோம். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய டெய்லி டிவைன் டைஜஸ்ட்ல இருந்து அக்டோபர் 28ஆம் தேதிக்கான ஒரு குறிப்பு. இதன் தலைப்பு அமைதி, அதாவது SERENITY. இது நாம எல்லாரும் தேடுற ஒண்ணுதான் இல்லையா? ஆனா இது உண்மையிலே என்ன, இது எப்படி அடையறதுங்கிறதுல பல நுணுக்கங்கள் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது சில வரிகள் தான் பாருங்க. ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே அடங்கி இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வரிகளை வரிசையா பார்த்து அதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களை, அதாவது அமைதிக்கும் கிளர்ச்சிக்கும் என்ன வேறுபாடு, அமைதிக்கு தடையா இருக்கிறது என்ன, மேன்மை எப்படி அமைதிக்கு வழிவகுக்குது, அந்த கடல் போன்ற மனநிலைனா என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் ஆழமா அலசி உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலை கொடுக்கறது தான். இது வெறும் தியரியா இல்லாம நடைமுறைக்கு எப்படி பயன்படுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரி, முதல் வரியே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்குது பாருங்க. மனிதனிடம் உள்ள கிளர்ச்சி உணர்வு அமைதிக்கு வழிவிட வேண்டும். ஒன்று அழிவை தருவது, மற்றொன்று ஆக்கப்பூர்வமானது. இங்க கிளர்ச்சி உணர்வு, எக்ஸைட்மெண்ட் ஏன் அழிவை தருதுன்னு சொல்றாங்க? மேலோட்டமா பார்த்தா சில சமயம் கிளர்ச்சி ஒரு நல்ல விஷயம் மாதிரி தோணுமே.
நிச்சயமா, இது ஒரு முக்கியமான கேள்வி. இங்க கிளர்ச்சி உணர்வுன்னு சொல்றது வெறும் ஒரு சந்தோஷம் இல்லனா ஒரு உற்சாகத்தை மட்டும் குறிக்கல. அது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு நிலையற்ற மனநிலை. அதாவது வேகமான உணர்ச்சி ஏற்ற இறக்கங்கள், ஒரு படபடப்பு, பொறுமையின்மை, ஒரு விதமான அமைதியின்மை, கவனம் சிதறல், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. இந்த மனநிலையில இருக்கும்போது நம்ம ஆற்றல் சும்மா சிதறடிக்கப்படுது. நாம நிதானமா யோசிக்கிற திறனை இழக்கிறோம். யோசிச்சு பாருங்க, அளவுக்கு அதிகமான ஒரு கிளர்ச்சியில இருக்கும்போது நாம எடுக்கிற முடிவுகள் எப்படி இருக்கும்? பெரும்பாலும் அவசரமா இருக்கும் இல்லையா? பின்விளைவுகளை பத்தி பெருசா யோசிக்காம இருக்கும். அதனாலதான் இத அழிவை தருவதுன்னு சொல்றாங்க. இது நம்ம உள் அமைதியை கொலைச்சு நம்ம சக்தியை வீணாக்குது. ஒரு எரிமலை மாதிரி வச்சுக்கோங்களேன். சக்தி வாய்ந்ததா தெரியலாம், ஆனா அதோட விளைவு அழிவா இருக்கலாம். இது வேதாந்த பார்வையில சொன்னா ரஜோ குணத்தோட வெளிப்பாடு. அதீத செயம்பாடு இருக்கும், ஆனா சமநிலை இல்லாத ஒரு நிலை.
ஓ, அப்படியா? அப்போ அமைதி அது எப்படி ஆக்கப்பூர்வமானது? அமைதினா சும்மா ஒண்ணு செய்யாம இருக்கிறதான்னு சிலர் நினைக்கலாம் இல்லையா?
இல்ல இல்ல, அதுதான் இங்க இருக்கிற நுட்பமான வேறுபாடு. சுவாமி சித்பவானந்தர் சொல்ற அமைதி, SERENITY என்பது ஒரு வெற்றிடம் இல்ல. அது ஒரு செயலற்ற நிலையும் கிடையாது. அது ஒரு ஆழமான, நிலையான, தெளிவான மனநிலை. இந்த அமைதியான மனநிலையில தான் நம்ம உண்மையான ஆற்றல் வெளிப்படும். தெளிவான சிந்தனை, கூர்மையான பார்வை, பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் மன உறுதி, நிதானமான முடிவெடுக்கிற சக்தி, இதுக்கெல்லாம் அடித்தளமே இந்த அமைதி தான் பாருங்க. ஒரு அமைதியான ஏரியில தான் தெளிவான பிரதிபலிப்பு தெரியும். அதே மாதிரி அமைதியான மனசுல தான் விஷயங்கள் தெளிவாக புரியும், புது யோசனைகள் உருவாகும். அதனால தான் இது ஆக்கப்பூர்வமானது.
இது நம்ம உள்ள இருக்கும் சக்தியை ஒருங்கிணைச்சு அத சரியான வழியில செலுத்த உதவுது. இது சத்வகுணம், தெளிவு, சமநிலை, ஞானம் சார்ந்த நிலை. கிளர்ச்சி சக்தியை சிதறடிக்குது, அமைதி சக்தியை ஒருமுகப்படுத்துது.
வேறுபாடு இப்ப தெளிவா இருக்கு. ஆனா இந்த அமைதியை அடையறதுக்கு ஒரு பெரிய தடை இருக்குன்னு அடுத்த வரியில சொல்றாங்க. மனிதனில் மிருக குணம் ஓங்கி இருக்கும்போது அது அவனை அமைதியாக இருக்க விடுவதில்லை. இந்த மிருக குணம், ப்ரூட் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா என்ன? இது எப்படி அமைதிக்கு தடையா இருக்கு?
இங்க மிருக குணம்ங்கிறது நம்மளோட அடிப்படையான ஆனா கட்டுப்படுத்தப்படாத உணர்ச்சிகளையும் ஆசைகளையும் குறிக்குது. கோபம், பயம், பேராசை, பொறாம, சிற்றின்பம் மேல இருக்கிற அதீத நாட்டம், இந்த மாதிரி விஷயங்கள். இது எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவான அடிப்படை உணர்வுகள் தான். ஆனா மனுஷங்கிட்ட இது கட்டுப்பாடு இல்லாம மனச முழுமையா ஆதிக்கம் செய்யும் போது அப்போதான் அது மிருக குணம் ஓங்கி இருக்கிறதுன்னு சொல்லப்படுது. இந்த குணங்கள் மனசுல ஆதிக்கம் செலுத்தும் போது என்ன ஆகும்? உள்ளுக்குள்ள எப்பவும் ஒரு போராட்டம், ஒரு கொந்தளிப்பு இருந்துகிட்டே இருக்கும். சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய அளவுல மனசு பாதிக்கப்படும். உதாரணமா, ஒருத்தர் நம்மள பத்தி ஏதாவது சொல்லிட்டா உடனே கட்டுக்கடங்காத கோபம் வரலாம். எதையாவது அடையணும்னு தீவிரமான ஆசை இருந்தா அதை கிடைக்காதப்போ பெரிய ஏமாற்றமும் துக்கமும் வரலாம். இந்த மாதிரி நிலையில மனசு எப்பவும் அலைபாஞ்சுகிட்டே இருக்கும். அமைதிக்கு அங்க இடமே இருக்காது பாருங்க. படி என்ன? அதுக்குதான் அடுத்த வரியில ஒரு முக்கியமான குறிப்பு இருக்கு. கிளர்ச்சி மீதான வெறுப்பு சீர்திருத்தத்தின் முதல் அறிகுறி. இது ரொம்ப ஆழமான வரி. இங்க வெறுப்புங்கிற வார்த்தை நேரடி அர்த்தத்துல கோபப்படுறதில்ல. மாறாக இந்த நிலையற்ற கிளர்ச்சியான மிருக குணங்களால் தூண்டப்பட்ட வாழ்க்கை முறை மேல ஒரு அதிருப்தி வர்றது. ஐயோ, இப்படி கோபப்பட்டு ஆசைப்பட்டு பயந்துகிட்டே இருக்கிறது சரியில்லையே, இது எனக்கு அமைதியை கொடுக்கலையே அப்படின்னு நாம உண்மையா உணர்றதுதான். அதுதான் முதல் படி. அந்த சலனமான மனநிலையோட குறைபாடுகளை நாம உணர்ந்து அதிலேருந்து விடுபடணும்னு ஒரு ஆழமான விருப்பம் நமக்குள்ள உருவாகணும். அதுதான் சீர்திருத்தத்தின் முதல் அறிகுறி. அந்த உணர்தல் இல்லாம மாற்றம் தொடங்காது. நாம நம்ம நிலையிலேயே திருப்தியா இருந்தா எப்படி முன்னேற முடியும்? அந்த அதிருப்தி, அந்த ஒரு விதமான வெறுப்பு தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு நகர வைக்கும் உந்து சக்தி.
சரி சரி, அந்த உணர்தல் வந்துருச்சுன்னு வச்சுப்போம். இந்த கிளர்ச்சி நிலை, மிருக குணம் சரியில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்ன? அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது? ஏன்னா அடுத்த வரி ரொம்ப முக்கியமா படுது. மேன்மை வேண்டுமென்றே புகுத்தப்பட வேண்டும், அதன் பின்னால் அமைதியும் நிலைபெறும். இந்த வேண்டுமென்றே புகுத்தப்பட வேண்டும், டெலிபரேட்லி இன்ஸ்டில்ட் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்க முடியுமா? அது என்ன? தானா வராதா இந்த மேன்மை?
மிக மிக முக்கியமான கேள்வி இது. மேன்மை, சப்ளைமிட்டி அப்படிங்கிற வார்த்தைக்கு இங்க விரிவான அர்த்தம் இருக்கு. இது வெறும் மேம்போக்கான நல்ல குணங்கள் இல்ல, இது உயர்ந்த சிந்தனைகள், தார்மீக நெறிகள், ஒழுக்கமான வாழ்க்கை முறை, சுயநலமற்ற சேவை மனப்பான்மை, கருணை, அன்பு, ஆன்மீக உண்மைகள் மேலிருக்கிற நாட்டம், மனதை பண்படுத்தும் கலைகள்ல ஈடுபாடு, தியானம், சுய ஆய்வு, இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கியது. இந்த மேன்மையான குணங்களும் சிந்தனைகளும் பாருங்க தானாகவே நம்மகிட்ட வந்துடாது. ஏன்னா நம்ம சுத்தி இருக்கிற உலகம், நம்மளோட பழைய பழக்க வழக்கங்கள் பெரும்பாலும் எதிர்மறையான அல்லது சாதாரணமான விஷயங்களையே நமக்கு கொடுக்குது. ஒரு தோட்டத்துல களைகள் தானா முளைக்கும் இல்லையா? ஆனா நல்ல பூச்செடியை நாம தான் நட்டு தண்ணி ஊத்தி பராமரிக்கணும். அதே மாதிரி தான் இதுவும். அதனால தான் வேண்டுமென்றே புகுத்தப்பட வேண்டும் சொல்றாங்க. அதாவது நாமளா ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் எடுத்து முயற்சி செஞ்சு பயிற்சி செஞ்சு இந்த மேன்மையான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம மனசுல பதிய வைக்கணும். இது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. நல்ல புத்தகங்களை படிக்கிறது, ஞானிகளோட சொற்களை கேட்கறது, நல்ல மனிதர்களோட சங்கம் வச்சுக்கிறது, தினமும் கொஞ்ச நேரமாவது தியானம் பண்றது, நம்ம எண்ணங்கள் செயல்களை சுய பரிசோதனை பண்றது, இது எல்லாமே மேன்மைய புகுத்துவதற்கான வழிகள் தான்.
புகுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற வார்த்தை அது கேட்கறதுக்கு கொஞ்சம் செயற்கையா ஒரு மாதிரி ஃபோர்ஸ்டா பண்ற மாதிரி கேக்குது. அது உண்மையிலேயே இயல்பா மாறுமா, இல்லைன்னா நாம வெறும் நடிக்கிற மாதிரி இருக்குமா?
நல்ல கேள்வி. புகுத்துதல் இங்க ஒரு யாந்திரத்தனமான செயல் இல்ல. ஒரு விதைய மண்ணுல நடுற மாதிரி யோசிங்களேன். நாம விதைய தேர்ந்தெடுத்து சரியான இடத்துல சரியான முறையில புகுத்துறோம். ஆனா அதுக்கப்புறம் அது வேர் விட்டு வளர்ந்து மரமாகிறது ஒரு இயற்கையான செயல்பாடு. அதுக்கு நாம தொடர்ந்து தண்ணீர் ஊத்தி பராமரிக்கணும் இல்லையா? அதே போல நாம நல்ல சிந்தனைகளை, பழக்க வழக்கங்களை முயற்சி செஞ்சு நம்ம மனசுல விதைக்கிறோம். ஆரம்பத்துல அது கொஞ்சம் செயற்கையா சிரமமா இருக்கலாம், உண்மைதான். ஆனா விடாமுயற்சியோட தொடர்ந்து செய்யும்போது அது நம்ம இயல்போட இரண்டர கலந்துடும், நம்ம சுபாவமாவே மாறிடும். எப்படி ஒரு இசைக்கலைஞர் ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு பயிற்சி செஞ்சு அப்புறம் எவ்வளவு இயல்பா வாசிக்கிறாரோ அப்படி அந்த மேன்மை நம்ம இயல்பா மாறும்போது அதோட விளைவா அமைதி தானாகவே பின்தொடர்ந்து வரும். நம்ம அமைதியை நேரடியா துரத்த வேண்டியதில்ல. மேன்மை வளர்த்தா போதும், அமைதி அதோட நிழல் மாதிரி கூடவே வரும். சொல்லப்போனா அது ஒரு பை ப்ராடக்ட்.
அருமை அருமை. அப்போ அமைதிங்கிறது நாம நேரடியா பிடிக்க வேண்டிய ஒண்ணு இல்ல, அது மேன்மையான வாழ்க்கையோட ஒரு இயல்பான விளைவு. இதுவே ஒரு பெரிய திறப்பு மாதிரி இருக்கு. கடைசியா இந்த எல்லா கருத்துக்களையும் தொகுத்து ஒரு அற்புதமான உவமையோட முடிக்கிறான்னு பாருங்க. மனம் கடலை போல பரந்ததாகவும் ஆழமாகவும் மாற்றப்படும் போது அதிலுள்ள சிறிய சிற்றலைகள் அடங்கிவிடும், அப்போது அமைதி நிலவும். இந்த உவமை கேட்கும்போது அவ்வளோ சக்தி வாய்ந்ததா இருக்கு. இந்த கடல் உவமை இன்னும் கொஞ்சம் ஆழமா விளக்க முடியுமா? பரந்ததாகவும் ஆழமாகவும்னா என்ன அர்த்தம்?
ஆமாம், இது வேதாந்தத்திலையும் சரி மற்ற ஞான மரபுகள்லயும் சரி அடிக்கடி பயன்படுத்தப்படுற மிக அழகான உவமை.
மனம் கடலை போல பரந்ததாகவும் ஆழமாகவும் மாற்றப்படுதல். இதுல ரெண்டு அம்சம் இருக்கு. ஒன்னு பரந்தது, இன்னொன்னு ஆழமானது. பரந்த மனம்னா என்ன? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப கவலைப்படாம ஒரு பெரிய பார்வையோட இருக்கிறது. அடுத்தவங்க சொல்ற சின்ன விமர்சனங்கள், சின்ன சின்ன தோல்விகள், அன்றாட வாழ்க்கையில வர்ற எரிச்சல்கள், இதையெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு மனச அலட்டிக்காம ஒரு விசாலமான பார்வையோட ஏத்துக்கிறது. ஒரு பரந்த கடல்ல சின்னதா ஒரு கல்லு விழுந்தா எப்படி அது பெருசா அலையை ஏற்படுத்தாதோ அந்த மாதிரி. குறுகிய மனப்பான்மை இல்லாம எல்லாரையும் எல்லா சூழ்நிலைகளையும் ஓரளவுக்கு உள்கொள்ளும் தன்மை. அடுத்தது ஆழமான மனம். இது ரொம்ப முக்கியம். கடலோட மேற்பரப்புல புயல் அடிக்கலாம், பெரிய அலைகள் எழும்பலாம். ஆனா கடலோட ஆழத்துக்கு போனா அங்க எப்பவும் அமைதியா இருக்கும். மேற்பரப்புல நடக்கிற கொந்தளிப்புகள் ஆழத்தை பாதிக்காது. அதே போலதான் மனசும். வாழ்க்கையில பிரச்சனைகள், துயரங்கள், சவால்கள், அதாவது இந்த சிறிய சிற்றலைகள், இதெல்லாம் வரதான் செய்யும். ஆனா நம்ம மனசு ஆழமானதா இருந்தா இந்த மேலோட்டமான சலனங்கள் நம்மோட அடிப்படை அமைதிய கொலைக்காது. நம்ம மனசோட மையம் அமைதியா ஸ்திரமா இருக்கும்.
அப்போ இந்த கடல் போன்ற மனநிலை வந்தா பிரச்சனையே வராதா? இல்ல பிரச்சனைகள் வந்தாலும் நாம பாதிக்கப்பட மாட்டோமா? எப்படி எடுத்துக்கிறது?
பிரச்சனைகள் வராதுன்னு அர்த்தம் இல்ல. வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் ஏற்றமும் இரக்கமும் இருக்கத்தான் செய்யும். அந்த சிற்றலைகள் வந்து போகும். ஆனா மனம் ஆழமாகும்போது அந்த அலைகளால் நாம நிலைகுலைஞ்சு போக மாட்டோம். நம்ம கப்பல் கவிழ்ந்துடாது. நம்மோட உள்ளார்ந்த அமைதி, நம்மோட சமநிலை அது பாதிக்கப்படாது. ஒரு விதமான ரெசிலியன்ஸ், அதாவது மீண்டு வரும் திறன் அதிகமாகும். இந்த ஆழமும் பரந்த தன்மையும் எப்படி வரும்? அதுதான் நாம முன்னாடி பேசின மேன்மைய வேண்டுமென்றே புகுத்துதல் மூலமா வரும். உயர்ந்த சிந்தனைகள், நல்லொழுக்கங்கள், தியானம், சுய ஆய்வு, இதெல்லாம் மனசுக்கு ஆழத்தையும் பரந்த தன்மையும் கொடுக்குது. இது வெறும் உணர்ச்சிகளற்ற ஜடநிலை இல்ல, மாறாக உணர்ச்சிகளுக்கு மத்தியிலும் அமைதியா இருக்க ஒரு பக்குவ நிலை, உணர்ச்சிகளை கடந்து நிற்கிற நிலை. இதுதான் உண்மையான நிலையான அமைதி.
மிக தெளிவா இருக்கு. அப்போ சுவாமி சித்பவானந்தர் சொல்ற இந்த பாதைய சுருக்கமா பார்த்தா அது ஒரு படிப்படியான உள்முக பயணம் மாதிரி தெரியுது. ஒன்னு, முதல்ல இந்த நிலையற்ற ஆற்றலை சிதறடிக்கிற கிளர்ச்சி உணர்வோட தன்மைய, அதோட அழிவு தன்மையை உணரணும். ரெண்டு, அடுத்தது அந்த கிளர்ச்சிக்கு காரணமான நம்மளை ஆட்டி படைக்கிற கட்டுப்பாடற்ற மிருக குணங்களை அடையாளம் கண்டு அதை கடந்து வர உறுதியா முயற்சி செய்யணும். அந்த கிளர்ச்சி மீதான விருப்பு இங்க தொடக்க புள்ளி இல்லையா?
ஆமா ஆமா.
மூணு, வெறுமனே உணர்ந்தா மட்டும் போதாது. அதுக்கு பதிலா மேன்மையான குணங்களையும் உயர்ந்த சிந்தனைகளையும் வேண்டுமென்றே விடாமுயற்சியோட நம்ம வாழ்க்கையில புகுத்திக்கணும், அதை வளர்க்கணும்.
4. இப்படி செய்யும்போது நம்ம மனசு தானாகவே கடல் மாதிரி பரந்ததாகவும் ஆழமானதாகவும் மாறும். 5. அப்போ வாழ்க்கையோட மேலோட்டமான சலனங்கள், இந்த சிறிய சிற்றலைகள் நம்மோட அடிப்படை அமைதியை குலைக்காம நிலையான ஆக்கப்பூர்வமான அமைதி நம்ம கிட்ட நிலை பெறும். சரிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் அதோட சாரம்.
இந்த கருத்துக்களை கேட்கும்போது ஒரு கேள்வி எழும்புது. இந்த பரபரப்பான வேகமான உலகத்துல இவ்வளவு முயற்சி செஞ்சு அமைதியை அடைய முடியுமா? இது நடைமுறைக்கு சாத்தியமா? இல்ல இது ஒரு எட்டாக்கனி மாதிரி தானா? நீங்க உங்க அனுபவத்துல உங்க வாழ்க்கையில அமைதிங்கிறத எப்படி பாக்குறீங்க? இந்த வழிமுறைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சுருக்கமா நாம பார்த்ததை தொகுத்து சொன்னா, சுவாமி சித்பவானந்தரின் இந்த சிந்தனை அமைதி என்பது ஒரு எதிர்மறை நிலை, அதாவது ஆப்சன்ஸ் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ். அது மட்டும் இல்ல, அது ஒரு நேர்மறையான ஆக்கப்பூர்வமான சக்தி, ஒரு பாசிட்டிவ் கிரியேட்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுது. அது தானா வர்றதில்ல, நாம முயற்சி செஞ்சு அடைய வேண்டிய ஒரு உயர்ந்த நிலை. அந்த பாதை என்னன்னா, கிளர்ச்சியை விட்டு மிருக குணங்களை கடந்து மேன்மையை விடாமுயற்சியுடன் வளர்த்து மனதை கடல் போல ஆழப்படுத்துவது.
ஆமா, இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது அந்த வேண்டுமென்றே அப்படிங்கிற வார்த்தை. இது வெறும் தத்துவமா இல்லாம ஒரு செயல் திட்டமா பார்க்கணும். இந்த சிந்தனை நமக்கு ஒரு ஒரு சவால் விடுற மாதிரி இருக்கு இல்லையா? கேட்டுட்டு சும்மா போறதுக்கு பதிலா, சரி இதுக்காக நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு கேட்க வைக்குது. அதனால உங்களுக்கான ஒரு சிந்தனை இது. உங்க மனசுல அந்த கடல் போன்ற ஆழத்தையும் அமைதியையும் வளர்க்க, அந்த மேன்மைய வேண்டுமென்றே புகுத்த இந்த வாரம் நீங்க எடுக்கக்கூடிய மிகச்சிறிய ஆனா திட்டமிட்டு டெலிபரேட் ஒரு செயல் என்னவாக இருக்கும்? அது தினமும் காலையில ஒரு 5 நிமிஷம் அமைதியா உட்காந்து மூச்சை கவனிக்கிறதா இருக்கலாம். இல்ல கோபம் வர்ற மாதிரி ஒரு சூழல்ல உடனே எதிர்வினையாற்றாம ஒரு நிமிஷம் பொறுமையா இருக்க முயற்சி பண்றதா இருக்கலாம். இல்ல ஒரு நல்ல கருத்துள்ள புத்தகத்துல ஒரு பக்கமாவது படிக்கிறதா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு, ஆனா வேண்டுமென்றே செய்யற ஒரு சின்ன முயற்சி, அது என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன்.
அருமையான ஒரு சிந்தனையுடன் இந்த அலசலை நிறைவு செய்வோம். அமைதியை நோக்கிய உங்க பயணத்துல சுவாமி சித்பவானந்தரின் இந்த வழிகாட்டுதல் ஒரு சிறு ஒளியாக இருக்கட்டும். நன்றி.